சக்தி சூப்பர். அது போற சீர பாரியா, சுத்த சுத்த பாரியா, அது பாக்குற பாக்குற பாரியா. அடடடடா, சிறப்பான மாடு. ஏய், மாடு பிடிக்காத. சைக்கிள் உண்டு.
தம்பி, வாழ பிடிக்காதீங்க.
இன்னும் ஒரு காலை சிவகங்கை சீமை ஸ்ரீலங்கா
மாட்டின் உரிமையாளர் வாழ பிடிக்காதீங்க, வாழ
சைக்கிள்.
ஐயா பெரியோர்.
பிடிக்கூடாது.
அடுத்த ஒரு மதுரை மாவட்டம்
அந்த மாதிரி சைக்கிள் அமைச்சர் வழங்கும் சைக்கிள் ஒண்ணு, அமைச்சர் வழங்கும் சைக்கிள் ஒண்ணு. Super super. சோழ சட்டமன்ற எம்எல்ஏ வழங்க 1000 ரூபாய்.
அடுத்த மாடு உரண்டா உரப்பனூர் சுந்தரவல்லி அம்மன் பாச ரமேஷ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
பொங்கல் வாழ்த்துக்கள் படுங்க, பொங்கல் வாழ்த்துக்கள் படுங்க, பொங்கல் வாழ்த்துக்கள் படுங்க. ஏய் மாட்டுக்கார தள்ளியா, ஏய் மாட்டுக்கார அங்கிட்டு போயா, மாட்டுக்கார கிட்ட வராத.
அடுத்த மாடு உரண்டா உரப்பனூர் சுந்தரவல்லி அம்மன் பாச ரமேஷ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடு பிடி மாடு.
தங்க காசு சிறப்பு. தங்க காசு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு.
கேட்டு கேட்டு சரியா கேட்டு
வாடியோட கேட்ட மூடுங்க.
அரசாக்க சூப்பர்டா, சிறப்புடா.
இறங்கு இறங்கு. பிரபு.
மங்கா காபி தலைகாணி அமைச்சர் சரியான ஒரு பேக் சாட்டு, சரியான பேக் சாட்டு. புடிச்சு பாரு.
அடுத்த ஒரு மாடு மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி கண்ணன் என்ற
மாடு வெற்றி, மாடு வெற்றி. தம்பி, ஏ தம்பி,
வழுக்கி மாடு.
ஏ தம்பி, சூப்பர். தங்க காசு வைக்க
அடுத்த ஒரு மாடு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி. எப்பா அந்த அண்ணன் மூர்த்தி அண்ணன் வேட்டி சட்டை டிஃபன் கட்டில் கொடுத்துருங்கப்பா எல்லாருக்கும்.
வருகின்ற சூப்பர். மாடு தங்க காசு, தங்க காசு சூப்பர். ஆரசக்க
எல்லாரும் வேகமா கலந்துக்கணே.
அந்த
சரி சரி
பொங்கலோ பொங்கல்.
சார், ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க கமிட்டி. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கமிட்டி நிப்பாட்டுங்க. ரெட் கிராஸ்
அண்ணாச்சி பார்த்து வருகின்ற மாட்டுக்கு அண்டா ஒன்று, சேர் ஒன்று, கோவல் ஒரு குடம் ஒன்று, கற்பை சேர் ஒன்று.
அப்புறம் பாப்பா கீழே நல்ல மாடு விளையாட்டு உதையுது.
சுத்துவே அரசக்க மாடு குடிமாடு.
அடுத்து ஒரு மாடு திருச்சி மாவட்டம்
சார்.
ஆஹா, ஓடு மாடு குடிமாடு.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான காலைக்கான பரிசு ஒரு டிராக்டர்.
329, 320.
படம் நவீன் மாடு அலெக்ஸ் நண்பர்கள் மாடு அவுத்துடப்படுகிறது.
காபி மெத்தை. அரசக்க சூப்பர். விட்டுறாத. சிறப்பான முடி, சிறப்பான மாடு, சிறப்பான முடி.
அடுத்த ஒரு மாடு பூலாம்பட்டி அலெக்ஸ்.
மாடு புடிமாடு. ஆஹா, வெளியேறா, ஒதுங்கிக்கடா, ஒதுங்கிக்கடா, பாக்குதுடா, சீருதுடா, பாய போகுதுடா, புடிச்சுக்கோ, தங்க காசு வாங்கிக்கோ. பார்த்துக்கிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கு. காப்பி வழங்கு தங்க காசு அண்டா ஒண்ணு. சூப்பரு, அடடா சூப்பரு. போதுமா?
காலை அவுத்துடப்படுகிறது.
சூப்பர்
கையில விடாத, கையில விடாத, வாங்கிக்க வாங்கிக்க, பரிசா வாங்கிக்க.
சூப்பர். அண்ணாச்சி சைக்கிள் வாங்கிக்க. கோபால் தொகுதி சில்வர் குடம் காப்பி தலைவாணி.
பாலமேடு கபடி வீரர் நந்தீஸ்வரன் மாடு மாயளவன் நினைவாக இந்த காலை அவுத்து. அடுத்த மாடு போங்க.
சைக்கிள் வாங்கிக்க. மாடு வெற்றி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு
அனைத்து காளைகளுக்கும் காளையர்களுக்கும் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் தங்க நாணயம், சைக்கிள்.
சைக்கிள்
இந்த 330 எல்லாம் எங்க போறாரு? அவரெல்லாம் வெளியே கூட நிக்கலாம். ஒரு மாட்டை பிடிக்கிற கூட ட்ரை பண்ண மாட்டாரு.
தலைவா சாரி தலைவா கவனிக்கல. சைக்கிள்
அவுத்துட.
மாடுபிடி வீரர்கள் களத்திற்கு வீரர் கவனத்திற்கு தயவு செஞ்சு மாட்டின்
அடுத்த ஒரு காலை வெளுத்தநத்தம் அனுசரன் மாடு அவுத்துடப்படுகிறது.
யார் புலிமாடு
உரிமையாளர் தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்க மாடை அவுத்துட்டீங்க, அது மாதிரி எல்லா மாடும் அவுக்கணும்.
அந்த புள்ள கலர் துணியை வெளியே வர சொல்லுங்க, வெளியே வர தம்பி. அண்டா சூப்பர் வெற்றி மாடு வேண்டும் போ.
அடுத்து வரும் காலை
அண்ணாச்சி
அடுத்து வரும் காலை மதுரை மாவட்டம் லட்சுமிபுரம்
சூப்பர் மாடு வெற்றி மாடு.
ஐயப்பன்.
சைக்கிள் டோக்கன் உள்ள. இந்த காலைக்கு பாலமேடு பத்திரம் பீரோப்பா பத்திரம் பால் பண்ணி வழங்க பீரோ.
அடுத்து வரும் காலை திண்டுக்கல் மாவட்டம் யாகப்பன் பட்டி கோவில் பிள்ளை மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வரும் காலை ராமநாதபுரம்.
Super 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 super.
அடுத்து வரும் காலை உலகநேரி கன்னிமார் கோயில் மாடு அவுத்துவிடப்படுகிறது. அடுத்து வரும் காலை உலகநேரி கன்னிமார் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
Super super super. தங்ககாசு வாங்கிக்க, மாடு தங்ககாசு வாங்கிக்க.
மதுரை மாவட்டம்.
இந்த மாட்டுக்கு அமைச்சர் தங்ககாசு ஒண்ணு, சைக்கிள் ஒண்ணு,
அடுத்து வரும் காலை சக்கநேரி வருகிறது.
ஆபீஸ் தலவாணி ஒண்ணு.
பக்கத்துல விடாதீங்க.
எத்தனை பேர் நிக்கிறீங்க?
மாடு விளையாண்ட தங்ககாசு.
மாடு பிடிங்க.
ஏ தம்பி, சட்டைப்புறா
மாட்டோட உரிமையாளர் கொஞ்சம் பின்னாடி போங்க.
சட்டைப்புறா சட்டைப்புறா நீ.
எப்பா பின்னாடி போங்க பாருங்க.
ஜெயிச்சு நிறைய பரிசு வாங்கிட்டு போங்க.
Super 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 super.
அடுத்து வருங்காலை ஆனைமலை Pudur Anaimalai auto மணிகண்டன் மாடியா ஐயா, ஆட்டோ மணிகண்டன் மாடு.
சிறப்பு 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 சிறப்பு.
சிறப்பான படி, சிறப்பான படி. வீரனுக்கு வாழ்த்துக்கள், வீரனுக்கு
அண்ணாமலை
ஏய் மாட்டுக்கார தள்ளி போயா, பின்னாடி போயா.
வாழ்த்துக்கள்.
மணிகண்டன் மாடு.
தங்க காசு அமைச்சர் தங்க காசு ஒண்ணு, அமைச்சர் தங்க காசு ஒண்ணு.
ஆனைமலை புதூர் அண்ணாமலை ஆட்டோ மணிகண்டன் மாடு.
கரூர் கரூர் கோபி வழங்கும் மெத்த ஒண்ணு வாங்கிக்க. சர்பை சேரு எல்லாத்தையும் வாங்கிக்க. சூப்பர் மாடு பிடி மாடு 335 வாங்கிக்க. தம்பி
கயிறை போடுப்பா, கயிறை போடுப்பா, அந்த மாட்டை கயிறை பிடிப்பா.
வழங்கும் மிக்சி ஒண்ணு,
தம்பி மாட்டுக்காரர் கயிறை போடுப்பா.
பாபி சொல்லுங்க தலவாணி ஒண்ணு, எஸ் எஸ் கலைஞர் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒண்ணு.
இரவு வளர் சின்னமணி மாடு ஓட்டு வர்றப்ப இந்த மாட்டை அவுத்து விடுவோம்.
சூப்பர் சூப்பர். மாட்டுக்கார கொடுத்து விடுங்க, மாட்டுக்கார கொடுத்து விடுங்க.
காளைவாசல்
டேய் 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 டேய், ரொம்ப பிடிக்காத. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். மாடை விட்டு, மாடை விட்டு பரிசு மாட்டுக்கார வாங்கிட்டு போயிரு.
ராஜகல்லப்பட்டி கிராமத்து மஞ்சமலை காலை அவுத்துவிடப்படுகிறது.
டேய் டேய்,
ராஜகல்லப்பட்டி கிராமம் மஞ்சமலை காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டுக்காருக்கு பரிசு கொடுத்து விட்டுருங்க, மாட்டுக்காருக்கு பரிசு கொடுத்து விட்டுருங்க. தம்பி விட்டு மாட்டை விட்டு
ராஜகல்பட்டி அடுத்து வரும் காலை ராஜகல்லப்பட்டி கிராமம்
தம்பி மாடை விடுப்பா, தம்பி மாடை
தம்பி மாட்டை விடியா
மஞ்சமலை காலை
விடியா.
தம்பி.
அவுத்துவிடப்படுகிறது.
ஏய் மாட்டை விடியா தம்பி, விடியா.
கேசி பாண்டி வழங்கும் சைக்கிள் ஒண்ணு,
ஏ மாடு வருது, ஏ மாடு வருது,
ஏய் மாடு வருதியா, கவனமா இருங்க.
ஏ மாடு வருதுயா.
வழங்கும் மிக்சி ஒண்ணு.
விடு, அப்படியே வரட்டி போய், அப்படியே வரட்டி போ.
ஏ இழுக்காத, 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 உள்ள மாடு.
ஏய் மாட்டுக்காரு, ஏய் மாட்டுக்காரு, போயா மாட்டுக்காரு போயா.
மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. மாட்டுக்கு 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 மாட்டுக்கு
சும்மா போட்டு இருக்கால பூரா போட்டு குழப்பிக்க கூடாது.
மாடு சூப்பர் சூப்பர் வீரனுக்கு சூப்பர் வாழ்த்துக்கள் சூப்பர் பிடியார சூப்பர்.
அடுத்து ஒரு மாடு.
இங்க இங்க உள்ள ஒரு பையன் மாடை விடாதீங்கப்பா.
மாட்டை உட்காருங்க, மாட்டை உட்காருங்க.
எஸ்கியூட்டிவ் கொஞ்சம் உள்ள வாங்கப்பா, உள்ள ஒரு பையன் அடிபட்டு கிடக்கான்.
அடுத்து ஒரு காலை மதுரை மாவட்டம் 57 7 உசிலம்பட்டி சமயம் சடையர் மாடு அவுத்துவிடப்பட்டு.
ஏய் மாடு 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 பின்னாடி வந்து பாருப்பா.
மாடு வருது, மாடு வருது, ரிட்டர்ன் மாடு வருது,
பின்னாடி மாடு வருதியா?
ரிட்டர்ன் மாடு வருது.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
அடுத்து வரும் காலை சென்னை
மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு
ஏய் ப்ளூ கலர் டிஷர்ட்
மாடு.
சூப்பர், மாடு சூப்பர்.
மாட்டை கூப்பிடு, மாட்டை கூப்பிடு. சூப்பர்.
அடுத்து வரும் மாடு
ஆகா, சிறப்பு, சிறப்பான மாடு, சிறப்பான மாடு, சிறப்பான முடி.
மாநில இளைஞரணி துணை செயலாளர் மாவீரன் பி.ஆர்.
அடடா, மாடு குடிமாடு.
சுரேஷ் மாட்டின் பெயர் கரிகாலன்.
சூப்பர்.
இந்த மாதிரி சரசரன்னு ஆகுதுன்னு.
யோ மாப்பே, லே எங்கடா இருக்க? லே நீ மாடு ஓடிப்பேன்னு சொல்லி ஈச்சரை கொண்டு வந்து வாடிக்குள்ள நிப்பாட்டி வச்சுக்கேங்க.
பாரா புடிச்சுடா. சீக்கிரம் காலையா கொண்டுப்பா. மாண்புமிகு
கோயில் காலை
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காலையின் உரிமையாளருக்கு
பிரதர் பனங்காடி காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர் புடா, சிறப்பான புடிடா, மாடு புடிமாடா.
அடுத்து ஒரு மாடு.
200. ஆதித்ய ஜோதிமணி மகாராஷ்டிரா வழங்கும் 1001 இந்த மாட்டுக்கு அந்த மாடு வெற்றி மாடு இருந்தா.
அடுத்து ஒரு மாடு சரந்தாங்கி.